அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் போடுங்க.
இந்தா
வா கையிலுக்கு வா கையில. இவ்வளவு மீனும் பதினைஞ்சாயிரம் ரூபா.
ஆ
நேற்றைக்கு ஆறாயிரம் ரூபாய் இல்லை, இன்றைக்கு எவ்வளவு போதும்?
தாத்தாக்கள் எல்லாம் முந்தி கட்டுப்பட்டு இல்லாத
கால் இல்லையோ? ஆ பாத்தீங்க இலங்கை போக்குவரத்து எல்லாரும் வந்து மீன் வாங்க வந்திருக்கணும். கூரலுக்கு வந்திருக்கணும். கலவை தெரிஞ்ச மூஞ்சில இருக்கு. ஆ
ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் உழைக்கிறாங்கன்னு போட்டு
ஆ நான் போட்டேன். எத்தனை பேர் வந்தவன் நீங்க என்ன சாப்பிட்றீங்க? சரி சம்பவம். வீடியோக்கு மோராக்கு என்ன சம்பந்தம்?
வாழ விட
போன முறை ஓரா வந்த, இந்த முறை ஓரா வேற இல்லை. அப்ப வந்தா போடுவோம்.
ஒவ்வொருவன் ஒரு நாளும் பதினையாயிரம் உழைக்கிறான்னு போடுங்க தொழிலாளி.
அப்ப உண்மையா அது?
எல்லாத்தையும் நிப்பாடி
இப்ப நீங்களே சொல்றீங்க, நான் என்ன பண்ண?
போட்டு
சரி நீங்க சொல்லுங்க என்ன மாதிரி விலையா
போட்டு விடுவீங்கன்னா போன ஒரு ஓரா.
ஆ டே இங்கே பாருங்க. ஆ வந்துட்டு பாருங்க.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி அஞ்சூறு. என்ன ரேட்டு ரெண்டாயிரம் தான் இங்கே. ஆ
அவருக்கு தான் வேணும்.
கைவிட யாரும் உங்களுக்கு நான் சொன்ன பார்த்தீங்க உங்களுக்கு அதான் மேனேஜர் கூட உங்களுக்கு நல்ல நாடு தெரியும். சொல்லுங்க ஐயா, ரெண்டு கிலோ ஆயிரத்தி அஞ்சூறு ஐயா. சரிவா ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டு கிலோ.
ஓரா
வச்சு கேட்க பிடிக்கிறீங்க பாக்குறவனே
ஏன் தேவனை வேணும் வரீங்க? அதை கதையை பற்றி சொல்லுங்க. ஏன் அண்ணா அதை வேணும் வரீங்க?
இதை கிணத்துக்கு விட போறேன்.
கிணத்துல போறீங்க. உப்பு தண்ணி மீன் வளருமே. உப்பு தண்ணி மீன் அது சரி.
கிணறு உப்பு தண்ணி தானுங்கட.
உயிரோட இருக்கோ?
இல்ல. ஆ இல்ல அது ஊசி அடிச்சாப்ப இந்த உயிருக்கும்.
கடிச்சு போடுங்க. அது சரி.
நீர் இடம் இல்லை.
அது நம்பியார் தெரியும், நம்பியார் என்னண்டு
ஆ உங்களால் எது இந்தியாவில் வருவீனம் மாறி மாறி நடக்குமோ? எல்லாம் கொண்டு வரீங்க இங்கே. அதுக்கு எடுத்தா குழம்புறாங்களோ தெரியல. சின்ன பொடியனா இருந்தவன் வளர்ந்துட்டான்.
அஞ்சூறு ஓடியா அஞ்சூறு கட்டு கிடக்கு, நீங்க சொல்லுங்க அதுக்கு பேர். ஓடியா அஞ்சூறு கேட்டாச்சு.
அப்போ கதைச்ச அண்ணன் இந்த பாருங்க வர்றானவர்
அஞ்சூறு அஞ்சூத்தி ஐம்பது. அந்த கழிவுகள் விடியாது. இது என்னங்க தெரியும் உண்டு சுத்தாது. ஆ அதான் எடுக்கிற இது அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் எடுத்து போடுங்க. ரெண்டு கொடுத்தாங்க.
உங்களை தான் முதல் போட போயினா.
அறுநூறுவா கொடுப்பியா? அப்படி அறுநூறு ஐயா சொல்றேன்னா வணக்கம்.
பாருங்க மீன் இதெல்லாம் பொன்னான கடல் நான். இவரா கூறி கொடுக்குறவர் எல்லாருக்கும். இவரா கூறி கொடுக்குறாரு.
பாரதா
நம்ம எப்படி எவ்வளோ
ஆ
அப்படியே என்ன ரெண்டாயிரம் இந்த ரமேஷ்
ரெண்டாயிரம்.
நானு ஆயிரம் எல்லா
புடிங்க.
வருது. இதுதான் இவ்வளவு தான் கிடக்கு.
ஒரே வேலை. ஆ
நேற்று
ம்
ஒரே வேலை.
ஏழாயிரம் ரூபாய் கொடுத்தது இன்னைக்கு பாத்தீங்களா?
ம்
இது களங்கண்ணி வட்டி
அவர் இருக்காங்க.
அதை தான் எடுக்கிறேன் நான். இவரை கூறுறாரு எல்லாருக்கும்.
வேற
என்ன வரையிலையோ இன்னும்?
ஆ என்ன வந்து வந்து
இனியோ வரும். ஆமாம், இது மீன் பாருங்க. இது எவ்வளோத்துக்கு கொடுக்குறாங்க?
ஒரு அஞ்சூறு ரூபாய்.
ஐநூறு அறுநூறுவா. நண்டு எல்லாம் போகுது கலந்து தான். பாருங்க, இந்த கொட்டுற மலைக்கையும் கூறல் நடந்து கொண்டிருக்குது. வாங்கி விற்கிற நீங்களோ?
ஆ பலதும் எடுத்தும் விற்பேன், வாங்கியும் விற்பேன், பல மாதிரியும் விற்பேன்.
வாங்கி விற்கிற நீங்களோ? கூடு வச்சுக்கிறீங்களோ?
கூடு இல்லை என்னால் இல்லை, எனக்கு ஒரு கால் இல்லை.
கால் இல்லையோ? ஓ பார்த்தீங்களா அண்ணன் இந்த உன் குடும்பம் பிள்ளை குட்டிகள்?
ஆறு உள்ள
ஆறு பிள்ளை. ஆறு பிள்ளை எல்லாமங்க.
ஆறு உள்ளையும் இருக்கிறோம். ஒரு ஆள் கல்யாணம் கட்டையில மாட்டேன் கட்டிட்டான்.
ஆ இப்போ இங்கே என்ன மாதிரி இப்போ என்ன குறைவா மீன்பிடியாங்க?
இன்றைக்கு கொஞ்சம் மயத்தான் கிடக்குது. இனி தான் தெரியும் ஆக்கள் வர வர.
ஆ ஆனால் என்ன உள்ளுக்கெல்லாம் நடக்கிற வளமை எந்த முறை வழியில?
அது சங்கம் ஏலம் போட்டு நடத்தி கொண்டு வந்தது.
ஆ
அதில் குறைஞ்ச ஒரு அஞ்சு வருஷத்துக்கிட்ட அஞ்சு வருஷத்துக்கு மேலே நான் தான் லெண்டரில் எடுக்கிறேன் நான்.
ஆ
பிறகு இந்த வரையும் மூன்றாம் வரையும் அவன் எடுத்தவன்.
ஆ
அவன் எடுத்து இடையில குழம்பு கொண்டு போய் நான் என்னால் மீறாது தானே.
அதாலே தான் இல்லை
இனி
இப்ரல் கூறி கூறி விற்கணும். அதுக்குள்ள ஒரு சில வீடியோ எடுக்க அப்படின்னா இன்னொரு சில சண்டை பிடிக்கணும். அது காரணம் என்னன்னு தெரியா ஐயா? விலைவாசிகளை பற்றி சொன்னோன்னே சில பேர் வந்து கோவப்படுகிறோம், சில பேர் வந்து சண்டை பிடிக்கணும்.
என்ன விலைவாசி?
அந்த மீன்களோட விலையெல்லாம் அதுகளை பற்றி கதை சொன்னேன்.
மீனை பற்றி ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு விலை கிடக்கு. நெ நெருவையில்
இப்போ இந்த காலம் என்ன கூட அப்படி வருது? ஆ
கரை மீன் வந்து ரெண்டாயிரம் அனுப்பங்கள், ஆயிரத்தி எண்ணூறு அனுப்பங்கள், பல மாதிரி ஆயிரத்தி எழுநூறு அனுப்பங்கள். அதை கூறல்ல அது கேள்விக்கு தக்கன மாதிரி போகும்.
ம் அது சரி.
ஒவ்வொரு ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு விலை.
இந்த ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு அஞ்சு கட்டடம் கட்டடம் போகணுமாம். ஏன் இப்போ இதுக்கெல்லாம் கொண்டு போக சந்தேகம் இல்லையா இதுக்கு? ஆ
அதுக்கு இப்போ போகிற இல்லை. அங்கே என்னென்னா இதில் வர பிரச்சனை என்னன்னு சொன்னால், இப்போ நாலு பேர் அங்கே வச்சு கூடி கொடுக்கணுண்டா நாலு பேர் இது வழியாக வச்சு கொடுத்துட்டு போடுவாங்க.
ம்
அப்போ அதில் சந்தை எடு எடுக்கிறவைக்கு நட்டம்.
அதுக்கு நட்டமாயிரும். இப்போ அது என்னம்மா ஒரு கிலோ ஒரு கிலோ ஒரு ஆளுன்னா அதுக்கு எவ்வளோ கொடுக்கணும்? ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா எவ்வளோ காசு கொடுக்கணும்?
அது ஒன்றும் இல்லை.
இலவசம்.
இல்லை
மாதம் மாதம் கட்டணுமா சங் சங்க காசு?
சரி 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 ஒன்று அதை வீதிக்காரர் வந்து எத்தனையோ முறை வந்து தடை சொன்னதான்.
ம்
ஆனால் இது வந்து கரை.
ம்
அப்போ கரையில் வந்து குத்தகை கொடுக்க இயலாது,
ம்
சந்தை வரி கட்ட இயலாது. வந்து தொழிலாளி மேலெல்லாம் கதைக்கு அப்புறம் ரெண்டு மூணு முறை வந்து இந்த குளம் கொண்டு போடணும்.
ஆ வந்து கொண்டே இருக்கிறோமா?
அதுக்கு பிறகு வேற
ஆனால் என்ன இந்த பெருசாக இல்லையாண்ணே. அதில் ஒரு சிலர் வச்சிருக்கிறோம். அவையல் வந்து வேறு அராலி கடல்ல இருந்து கொண்டு வர என்னய்யா
வாடகை கச்சான் நிற்கிற இதுகளெல்லாம் வெளிக்காது லேசில். இப்படியே தான் மப்பு மப்பா போட்டு மழை பெய்து கொண்டு இருக்கும். கை சோளத்துக்கு போச்சு வேண்டாம் மழை பக்கன்னு எல்லாம் பலிக்கும்.
அது என்ன எப்போ சோலோவா காத்தடிக்கும்?
அது சோளம் இப்போ அது இனி இல்லை, புறவு இல்லை.
ம் திடீரென்று வருமோ?
கை
உங்களோட உங்களோட இடங்களையும் பண்ணலாமோ?
ஓ அங்கே பிள்ளை நிற்குது இல்லை.
வீடு எடுக்கலாம் போகுமோ? இல்லை ஏன்னா இப்போ எல்லாம் இல்லை, எல்லாம் மண் பண்ணுறா போயிட்டீங்க.
ஓ எங்கடா எங்கே பொன்னால கோயில் தானே.
ஆ ஆ அங்காளி பக்கம் இருக்காது.
அங்கே கடை கரை கடற்கரையுங்கிட்ட இனி காடும் தானே.
ம்
அப்போ எல்லாம் விழுபட்டு கொண்டு கூடும் தண்ணி அங்கே கூட்டத்தில். சில இடங்கள்ல தங்க
அதுக்குள்ள அது இப்போ கொண்டு வந்து போட்டிருக்கிறோமோ பழசோ அது? ஏன் மாறி மாறி இப்போ இங்கே இருந்து போயினோம் திருப்பி இங்கே வரணும், இங்கே இருந்து அங்கே போயினோம், அது என்னது?
அது அவர்கிட்ட போகிற ஆட்கள் அவர்கிட்ட கொண்டே போடுவினம், இவர்கிட்ட வார ஆட்கள் இவர்கிட்ட கொண்டு வந்து போடுவினம்.
ஆ போட கூறுற ஆளுக்கு காசோ?
இல்லை இல்லை, அவருக்கு அந்த எடுப்பு மாட்டோம்.
மீன்கள் எடுப்பினோம்.
ம்
எடுத்த பிறகு என்ன வீட்டை கொண்டு வரல விற்பார்.
இல்லை விற்கிறான்.
இப்போ என்ன லாபத்துக்கு கொடுக்கணுமோ என்ன மாதிரி விலையல்? அந்த ஒரு உதாரணத்துக்கு இறால் கொண்டு வரணுமெண்டா
ஒவ்வொரு இது நண்டு இப்போ சில நேரமெல்லாம் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு கிட்ட கொடுக்குறாங்க. சில ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் கொடுக்குறான்.
அப்போக்கா அதுக்கு லாபம். வாங்குற ஆக்களுக்கு என்ன பண்ண? அது சரி. இங்கே ஒரு ஆள் மஞ்சள் கலர் ட்ரெயின் கோட் போட்டு வாங்க வந்திருக்கிறீங்களோ?
சில ஒரு ஒரு வெளிநாட்டுக்காரரை ரெண்டு பெரிய ஆட்கள் வந்துச்சுன்னா வேண்டாம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் வாங்குது.
வெளிநாட்டுக்காரர் வந்தா அதே உள்நாட்டுக்காரர் வேண்டா
கொஞ்சம் தெரியும், அது கொஞ்சம் விஷயம் முழங்கு தானே.
விஷயம். இங்கே தியாகெல்லாம் சில விட மாற்ற முடியாது. இங்கே தியா சண்டை பிடிச்சி வாங்கினோம்.
ஆவே ரெண்டாயிரம் ஒன்றுக்கு நம் தம்பி ஆயிரம் வேண்டா தாருங்க, இல்லாட்டி வைக்கிறவங்க நான் போகிறேன்.
இதில் ஆயிரம் கொண்டு வாங்க. பாருங்க பஸ் போகுது. நிறுத்து நிறுத்து கொடுக்குறார். பெரிய தொழிலாளி போல. நண்டு நண்டு நண்டு
அவன் கொண்டு போறான் அண்ணன் நண்டு.
இறால்
என்ன வேணாங்க மாதிரி என்னடா
நண்டு.
கடிக்குமோ? கட்டி வச்சுக்கிறீங்களா?
ஆச்சியடா இந்த காசு முதல் சுதா சுதாகரன் சுதாகரனா தான் நல்ல ஒன்றே.
வியாபாரம்.
நீங்க எங்க நீங்க
இது என்ன விலை போகுமாண்ணா? நல்ல வெயிட்டாக இருக்கு.
இது நானூறு ரூபா நிற்குது, நூற்றி எழுபது ரூபா.
டயாசு
ஆயிரத்தி இருநூறுவா கொம்பனி விலையே.
இருநூறுவா கொம்பனி விலை.
ஓ, இவங்க இந்த கள்ள மார்க்கெட்டு தான் ஆயிரத்தி அஞ்சூறுரூவாண்டு வாங்க. நீங்கள் போய் இந்த இதை போட்டு விட்டுருவீங்க. அவங்க என்னடா இது ஆயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு இங்கே எடுக்கிறான்னு என்ன வந்து தாலி எடுக்க போகிறோம்.
அது
அன்னைக்கு
யூடியூப்ல வேற போதும் மாட.
அடே என்ன நூறுரூவா உங்கள்கிட்ட எடுத்து நூறுரூவா
ஆனா வத்தியாலே யூடியூப்ல வேற போதும்.
இவரே பொறுப்பு இதுக்கு.
கதை தெரியாம காய்ச்சி கொண்டு இருக்குது.
இங்க முகத்தை காடுங்க, கீழேயே குனிஞ்சிருக்கிறீங்க.
கீழே பூந்துட பாருங்க.
கீழே
இங்க பேக் பேக்களை எல்லாம் பாருங்க.
போட்டுடுவோம்.
எப்படி பாருங்க.
பணக்கார
இதையும் சொல்லிடுவோம். ஆனாங்க இது மட்டும் அப்பா காலத்துக்கு முதல்ல இருந்தே கிடக்கு.
இறால் ஓடுனா மட்டும்தான் வைக்கிறாரு.
இதை மாத்த சொல்லி இருக்காங்க.
ஆயிரத்தி முந்நூற்றி இருபது.
இங்க போனுகள் எல்லாம் பேசல. இங்க அதுல இப்போ ஆள் கொஞ்சம் பிஸி பிஸியில இருக்கு.
ஐபோன். ம் எத்தனை சந்த்
காசு ஓடுனா அப்படி
தனியாக பிடிப்பாங்க. இந்த அப்படியே ஓடுங்கடா வீடு வழிங்க. காசு
பணக்காரன்.
பகுதி நாட்கள்
சரி, இதெல்லாம் போடக்கூடாது.
இது போடணும் உண்மையா?
போடணும் என்ன?
இது போடுவாங்க.
போடக்கூடாது.
இல்ல நீர் போடும் சுலா காசு.
சரி
சுலா காசு இல்ல.
இவங்க இதுகள் போடணும்ன்றாங்க. ஒரு கிலோ இறால் colombo ல ஒரு கிலோ இறால் colombo ல எண்ணூறு ரூபா.
ஆ இங்க வேற ஒரு கடத்தை போட்டு நான் செஞ்சாரு நண்டு காய்ச்சி போட்டு பொறுமை.
கடலுக்கு போக போகுது காசு.
இங்க ஒரு கிலோ இறால் ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா.
அலம்மா நிரப்பாத.
அந்த ஆளுக்கும் டேஸ்ட் வித்தியாசம் இருக்குல்ல.
ஆ அந்த நாளுக்கு வேற இலங்கையில் இல்லாத விலை இங்க இங்க விற்கிறாங்க.
இதுல வளர்த்து பேத்தின உங்களுக்கு என்ன?
லட்சம் தந்துட்டாங்க.
ஒன்று இருநூறு.
இதுல வளர்த்து பேத்தின உங்களுக்கு
ஆ ஒன்று இருநூறுவா.
ஏ இப்போ வளர்க்குறாங்க.
வளர்த்து ஏத்துன உங்களை ஒன்னாயிரம் கிலோமீட்டர்.
ஆ தெரியா
ரெண்டாயிரம்.
ஓ கமிஷன் உங்களுக்கு இருக்கோ?
இல்லை, இது அவர் சொந்த
சொந்த தொழில்
சொந்த முதல்ல கொடுத்து நாங்க தொழில்
ஆ, இவர்கிட்ட நீங்க கொடுக்குறீங்களே. ஆ, அதான் இப்படி காசு இருக்கு போல என்ன?
நாங்க தொழிலாளி.
எல்லா இடமும்
இப்படி காசுன்னா இவங்களுக்கு இந்த நானூற்றி இருபது ரூபாண்டா இருபது ரூபா தாளில் நூறு ரூபா தாளில் எடுத்துக்கிட்டு வந்துல.
இந்த தொழில யார் உங்களை பழக்கி விட்டது?
அவரு
இவன் அந்த அந்த இருக்குது. சரியா முடியும்.
ஓ, இதெல்லாம் வச்சுக்க ஒன்று ஒன்றா எடுக்கலாம் போல என்ன பின் பக்கத்தால.
கொடுத்தா தானே கிடக்குது.
மழையும் தூருது பாருங்க.
இவரை, இவரை, இவரை பிடிங்க. இவர்தான் அந்த
ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா.
இல்ல சொல்லி விடப்பா, யூடியூப்ல போட்டு வாரத்துக்கு தானே நாளைக்கு.
அது சரி.
இங்கேயா இங்கே
நான் அஞ்சு சிப் அஞ்சு சிப்புக்குள்ள காசு.
இங்கே சனம்.
அப்ப கொம்பனிக்காரன் நல்லா உழைக்கிறான் போல என்ன, இவரை எப்படி வச்சுக்காரன்டா?
நண்டு பார்க்கறது.
நண்டு பார்க்க தேவை.
நானூறு சரியா?
ஆனா புதுசாக
நண்டு பார்க்கலையேப்பா வேணும், நண்டோ இல்லையோ உண்டு.
நீங்க என்னண்டு இப்ப கண்டுபிடிப்பீங்க நல்ல நண்டு கொம்பனிக்காரன் இருப்பானண்டு?
கேட்டா சொல்லுவேன்.
சொல்லுங்க அண்ணா, இதையும் சொல்றீங்க, இதையும் சொல்லுங்க.
நீங்க தான் சொல்லணும்.
இந்த காலில் வித்தியாசம் தெரியும்.
நாங்க என்னடா இவருக்கு
அது நல்ல நண்டா
அமத்து பாடா இறுக்கமா இருக்கு.
தண்ணி நண்டு உள்ளுக்கு சதை இல்லாத
உழுகாம பிடிச்சாலும் மக்கள் கண்டறியாத.
சில பேர் காலில் வித்தியாசம் பார்ப்பாங்க.
இவரை முதலாளியா நானவடியால கூட பிடிக்கிறோம்.
அப்படியே மழை பெய்யுதுதான்.
நானூறு ரூபாய்க்கு
இருபது வருஷமா அது இந்த திராசு மாத்த மாட்டேன்.
டேய், இது இது எங்கட தாத்தாக்கள் எல்லாம் முந்தி கட்டு வண்டிலாம்
இப்ப தாத்தா காலத்துல இந்த பிளாஸ்டிக் இருந்ததோ? இந்த பிளாஸ்டிக்
பிளாஸ்டிக் இல்ல, இதுக்கு உப்பு த- உப்பு தண்ணிக்கு தகரம் உக்குமல்லோ.
தாத்தா. ஓ.
அப்ப பிளாஸ்டிக் தான். இப்ப கொஞ்சம் வளர்ச்சி கூட இல்ல, மூளை வளர்ச்சி கூட இல்ல என்றாலும் இப்ப கொஞ்சம் கம்ப்யூட்டர் காலம் இல்ல.
அது நீங்க மற்ற தராசு வச்சிருக்கலாம், அந்த எலக்ட்ரானிக்.
எலக்ட்ரானிக் திராசும் இருக்குது.
அது கடல் தண்ணிக்கு அரிச்சு போடும்.
அடுத்த இது அடுத்த தண்ணி ஐபோன்.
எலக்ட்ரானிக் திராசுல நிறுக்கிறான்னா இங்க என்ன சினிமாவா நிறுக்கிறோம்?
வ- வடிவேல் கவுண்டமணி சேர்த்துருமா அது.
என்ன எலக்ட்ரானிக் திராசு இருக்கிறாங்க, என்ன சினிமாவா?
சரி, இங்க வாங்க, இங்க கொஞ்சம் இந்த உங்களோட இதை பற்றி சொல்லுங்க. இங்க திரும்புங்க.
ஐயோ ஐயோ, நான் என்ன என்ன இவர்தானா?
இப்போ இந்த கொம்பனி வந்து என்ன மாதிரி எடுப்பினா?
இந்த, இந்த, இந்த,
நாங்க தொழிலாளி படி தான் சொல்லணும், சொல்லு.
காத்தோட வந்துருமே. இங்க பாருங்க, கொட்டுறோம் மழைக்கு.
பார்க்க மாட்டேங்குது. கோயில் திருவிழாவுக்கு வந்த கோயிலோட வேலை.
மழைக்கு நின்று வாங்கினமே.
இவர் பிடிக்க வரைக்கும் இந்த தாரங்கடா வா
ஆனா பாக்கி இங்க ஒருத்தனை கொலை செய்- காட்டுங்க, அது வேற இருநூறு ரூபாய்க்கு நான் இறால் வந்துக்கிறேன். இந்த இறாலை பார்த்தா சரி உண்டு.
இது இருநூறுவாவோ? காட்டுங்க, இவ்வளவு இருநூறுவாவோ? அப்பா விலைதான்.
என்ன மழை அட்டி தூத்துது பாருங்க.
மூவாயிரத்தி நாலாயிரம் ரூபா தான் வரும். இது என்ன கேட்கணுமா? இருபத்தெட்டு இந்த நிறுவனத்தின் கடையில கொஞ்சம் மரத்தாதான் எடுக்கணும். அது மூவாயிரத்தி ஐநூறு ரூபா கடை. அதான் இது இல்ல கடையில மற்றது கிடக்குது வாங்க.
சீட்டு சார், சீட்டு என்ன இல்லையா?
இப்போ இப்போ கொண்டு வந்து கொண்டு வந்து கொட்டினேன் பாருங்க மீன்கள்.
சீட்டு கஷ்டம் பண்ண கொஞ்சம் அவ்வளோ.
இது பாருங்க வந்திருக்கு, திருப்பவும் வந்திருக்கு மீன்கள்.
எழுநூறு ரூபா கொடுத்துரு, எழுநூறு ரூபா நண்டு இருக்கட்டும்.
கூரை போயினா மீன் தான். இது யார்? அவர் தான், அவர் நிற்கிறார் இப்போ.
நம்ம தான் உங்களை தான் எடுக்கிறேன் சுத்தி சுத்தி.
எடுத்து பிரயோஜனம் இல்லையே. ஒரு தொழிலாளிக்கு இந்த இறால் நிற்கிறவங்க பத்து லட்சம் கொடுத்துருக்காங்க. அப்ப எத்தனாயிரம் உழைக்க போகணும்னு நீங்க சொல்லுங்க.
அண்ணா அதெல்லாம் அடுத்து போட போதும். அதான் போடதான் சொல்லுங்க.
போடட்டும். ஒரு தொழிலாளி
இங்க மீன் வந்திருக்கு.
சும்மா எடுத்து போட்டு ஒரு கடையா உள்ள நிவாரணமும் இல்ல, சாமானும் இல்லை, ஒன்றும் இல்லை. எல்லாத்தையும் கட்டி கியூஆர் காய் எல்லாத்தையும்
ஆ சார், இங்கே அங்கேயும் வந்திருக்கு, அதையும் பார்ப்போம். கொட்டுற மழைக்கே வச்சு விற்கிறேன் பாருங்க. மழையும் விடுற பாடு இல்லை. இதுக்குள்ள இன்னும் இருக்கு. பக்கத்துல இருந்து இஞ்சால வந்தா இஞ்சால பக்கத்துல மழை பெய்யுது, எல்லா பக்கத்துலயும். நண்டு கொண்டு போற ஒரு ஆள் நண்டு. சரி, மழையும் விட்டுட்டுது. நான் இப்ப போவோம். இங்கே அண்ணன் நண்டு எடுக்கலாமா நான் வீடியோ?
ம்ஹும்.
என்னண்ணே எப்படி சொல்லி போட்டீங்க?
இது எடுக்காத.
சும்மா எடுக்க எடுக்கலாம்.
ம்ஹும்.
ம், வீடியோ எடுக்க விட இல்லை. என்ன போலீஸோ?
போலீஸ் பிடிச்சிருவான்.
நண்டு ஊரில் நடந்து கொண்டு இருக்கு. இஞ்சாலயம் வச்சுக்கிறேன் பாருங்க. ஓ மண்ணே நீங்களாம் இதில்
யூடியூப் ஓ எல்லாரையும் விடுங்க.
கூட தானே
இல்லாட்டி
அவர்கிட்ட கதைப்போம்.
ஆயிரத்தி நூறு.
கதைங்க கதைங்க.
இது என்ன மீன்? இது என்ன மீன்? மணலை.
எது கயல் அண்ணன்?
இது கய கயல். நீங்கள் வேறு இவர் இவர் தான் சொன்னவர
அதுதான் மணல். அந்த இதுல நடக்கிறது மணல். ஆ ஒட்டி அரை கிலோ அஞ்சூறு.
மணலை கயல் இறால் ஐஸ்.
இதுதானண்ணா மணல்.
இது எங்க அப்படி வட்டது? இது காரணர் காரண.
எது கார்னர் மணல் என்ன விலை அரை கிலோ? மணல் அரை கிலோ அஞ்சூறு.
அவர் கதை இருக்கிறாலும் கதையை சொல்லுங்க. ஆ
வணக்கம், எப்படி போகுது வியாபாரம்?
வியாபாரம் என்ன மாதிரி போகுது? இப்படியே நேற்றைக்கு ஆறாயிரம் ரூபாய் இல்லை, இன்றைக்கு எவ்வளவு போகுது?
ஏன் ஓடிட்டோ இல்லை என்ன மாதிரி நீங்கள் வாங்கி கொண்டு வந்து விற்கிறீங்களோ?
ஓ வள்ளக்காரர்கிட்ட வேண்டி இந்தா இவ்வளவு மீனும் பதினைஞ்சாயிரம் ரூபா.
ஆ பதினையாயிரமோ?
இந்தா இவ்வளவும் பதினைஞ்சாயிரம்.
ஆ
சரியோ? இதுவும் இதுவும் இவ்வளவு மீனும் பதினைஞ்சாயிரம் ரூபா.
ஏன் இப்படி விலை ஓடினது? ஆ
அப்படியே நிறுத்து தான் தருவாங்க.
ஆ
விலை என்ன விலை?
இவ்வளவு மீன் அரை கிலோ எழுநூறுவான்னா கிலோ அடங்கும் ஆயிரத்தி இருநூறுவா கொடுக்கும்.
கிலோ ஆயிரத்தி இருநூறுவா.
ஆனால் நூறுரூவா வச்சு தான் சொல்லியிருக்கிறோம். இவ்வளவு மீனா கையில் எடுத்து பாருங்க. காரணம் ஆனா
கரணரண்டா என்ன இது விசேஷம்?
ஆ என்ன வித்தியாசம்?
கரணரண்டா என்ன வித்தியாசம்?
ஐஸ் போடாம கொண்டு வருவாங்க.
ஆ நல்லா இருக்கும் டேஸ்ட்.
உடன் மீன் கொண்டு வருவாங்க. நல்லா இருக்கும் உடன் மீன், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மீன்.
ஆ
இங்கே பாருங்க, மீனுண்டா சும்மா அந்த மாதிரி உடன் மீனாக இருக்கும்.
பார்க்க தெரியுது, அதுதான் நல்லா இருக்கு. ஆ உங்களோட சொந்த இடம் காரணரோ?
இல்லை இல்லை, சுதந்திரம் மூலம்
ஆ அவர் மீன் பெற்றவர்.
அவர் மீன் வெட்டுவார்.
ஒவ்வொருத்தரும் இப்போ இப்போ தான் மெரியணும். இல்லாட்டி அவர் அவரும் எல்லாருக்கும் மீன் வட்டி கொடுக்குறவர்.
இல்லை இல்லை, எல்லாரும் வேலைக்கு வந்துடுவீங்க. ஓ
ஆ இதுதானே
அண்ணா என்ன இருவோம் சொல்லுங்க. இவ்வளோ மீன் அரை கிலோ எழுநூறு. அரை அரை கிலோ உங்க அதுவும் பொறுத்த வரைக்கும் அறுநூறுவா தரும்.
மீன் வெட்டுறார் பாருங்க கிழவார்.
ஆ அஞ்சூறுவா. அஞ்சூறு ஆயிரம் ரூபாண்டா எனக்கு கொண்டு வந்தாங்கன்னா கணக்கு எடுக்க இல்லை. இவ்வளோ மீன் அரை கிலோ எழுநூறு. கிலோ எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறுவா வரும்.
ஓமண்ணே வாங்க. சரி, நான் மலைக்கு முதல் வலிக்கிடுவேன்.
பெருசா போட்டு தரலாம்.
இங்கே இதுக்குள்ளுக்கும் இருக்கு பாருங்க மீன்.
இங்கே தாங்க, இங்க மீனை பாருங்க, மீனை பாருங்க. நான் படுத்த வரைக்கும் ஐஸ் எடுத்து போட்டு கொண்டு வந்தேன். ஏனண்டா நாங்கள் விற்க நேரம் செல்லும் குறை குறைச்சுன்னு இருக்க மாட்டேன் நான். அந்த இது எனக்கு இல்லை. இந்தாங்க அரை கிலோ இதே மட்டும் பாறை இருக்கு, புலமீன் இருக்கு, கயல் இருக்கு.
கையில் என்ன விலை?
கயல் ஆயிரத்தி நானூறு.
ஆயிரத்தி நானூறுவா. இந்தா
வா கயலுக்கு வா, கயலுக்கு வா. ஆனா கயல் இருக்கு, பாறை இருக்கு, புலமீன் இருக்கு, ஒட்டி இருக்கு.
அக்கா என்ன பக்கத்து ஓடியல் என்ன சொல்லுங்க. நான்
என்ன மாதிரி இப்போ இங்கே மீன்பிடிகள் நம்ம வருகுதோ மீன்கள்?
காக்கதீவுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மீன் வருது. என்னண்டா கொஞ்சம் அகலப்பாட்டு வலையெல்லாம் பாஞ்சிருக்குதான்.
ஆஹா.
ஏன்னா சொல்லுங்க. இது கயல் ஐயா, இது பேரை விள மீன். அக்கா அக்கா அன்பு ஒரு
விள மீன் இது க கறிக்கு நல்லா இருக்கும்.
விள மீன் தானமா கறிக்கு நல்ல சுச்சியாக இருக்கும். விள மீனும் கய மீனும் சரியோ.
இது இது கயல் மீன்.
மற்றது இந்த இது குழந்தை பிள்ளைகளுக்கு கொடுக்குற பேரு விள மீன் அரை கிலோ எழுநூறுவா ஐயா. கிலோ எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறுவா போடுவேன். ஒரு கிலோ போட்டு
ஓ வணக்கம், நல்லா இருக்கா? நீங்கள் யூடியூப்பில் வீடியோ எடுக்க கொண்டு வந்தாங்க.
கணக்கவும் எடுக்கின்ற இல்லை விள மீன்.
நீங்கள் என்ன வியாபாரம் செய்துட்டு வரீங்களோ? வாங்கி கொண்டு போகிறீங்களா? வாடி வச்சுக்கிறீங்களா? ஆ வீடியோ எடுப்போம் கொண்டு வந்தேன் நான்.
நீங்கள் ஆர்ட்ட வந்தாலும் துள்ளு மண்டை
ஆ எல்லாம் ஒவ்வொருத்தரெல்லாம் குழம்புறாங்க. சில சில பேர் சரியா சும்மா குழம்புறாங்க.
ஏன்னா குழந்தை பிள்ளைக்கு வேண்டி கொடுங்க.
அந்த மீன்களுக்கு அவர் எடுக்க அவர் எடுக்க நான் கொண்டு கத்துற பாருங்க.
சரியோ, உள்ளதான் சொல்லுவேனா?
மீன்கள் கூடுவல்ல தட்டி கொண்டு போயினோம். இங்கே பாருங்க, வள்ளத்தில் அந்த கரைக்கு கொண்டு போயினோம். போ அப்போதான் போய் எடுத்து நான் அந்த இடத்துல. என்னண்டா இந்த கூடுவல் வச்சுக்காக்களுக்கு வந்து பெருசா அந்த பெரிய கடலுக்கு போற மாதிரி வார இல்லை. ஆனா காத்தடிச்சுன்னு சொன்னா ஒட்டி ஓரா அதெல்லாம் நல்ல வடிவா வந்து விடும். இந்த கரையில ரெண்டு எடுத்து காட்டுவேன் உங்களுக்கு. போட்டி நம்மள இந்த கண்டல் தாவரங்கள் உண்மையில நல்ல வடிவா இருக்கு பாருங்க. காத்தடிக்க இப்ப பாருங்க, காரணர் பாலத்தடியில நிக்கிறேன். அங்கால போனா காரணர் தீவு. கூடுதலா நாங்கள் தீவுல இருந்து மீன் பண்ணி கொண்டு வருவினோம். இதுல பாத்தீங்கன்னா இதுல தண்ணி நீர் மட்டத்தை பாருங்க. இதுக்கு கீழே அங்க நிக்கிறது. மழை பெய்யதால வெள்ளம் போட்டுடுது. வெள்ளம்னு சொன்னா நிலத்துல வர்ற வெள்ளம் மட்டும் இல்லை, கடலுக்குள்ளேயும் வரும். நல்ல தண்ணியா இருக்கு. விழுந்து குளிக்கணும் போல இருக்குது. நீச்சல் தெரிஞ்சாலும் சரி நீரோட்டம் இருக்கு, இழுத்து கொண்டு போயிருமா. இலங்கை போக்குவரத்து சபைன்ற பஸ் போகுது. காத்து அடிக்குது, காத்து எப்ப கூடி கொண்டு வருது. விடியவும் இல்லை, குறைவா தானே இருந்தது. ஏதோ பனி மூட்டமா இருக்கு பாருங்க. அந்த பக்கம் தீவு வந்து வளமையா அந்த பனை மரங்கள் அது அந்த பக்கம் இருக்க தெரியும். சரி, இனி அங்காளி கரையை போய் காட்டுறேன். இந்த மாதிரி இந்த பக்கம் தளம் தட்டுது தண்ணி பாருங்க. சம்பவம் இருக்குதா. காத்து பெரிய காத்தொண்டு வரப்போகுது ரெண்டு மூணு நாள்ல. புயலோ தெரியல. ஏண்டா புயல் உருவாகிறதுக்கு முதல் அமைதியா இருக்கும் நிலப்பகுதி. இந்தா அதான் இதெல்லாம் அந்த வேலை செய்கிறாக்கள் அங்கே அங்கேருந்தா ஏஜிஓ விசன்ஸ்னா அவங்களோட பிரதேச செயலகம். சரி, நான் பெரிய மழை வர முதல் இதுல இருந்து விலகி எங்களோட வீட்டை போகிறேன்.
மீன் வச்சு அரைக்கிறோம், மழைக்கு மீன் போன காய போடுறோம், இப்படி தாக்குறோம், ஒன்றும் செய்யலாது.
அது சரி, ஒன்றும்
நான் புளிக்காரனா வியாபாரத்துக்கு விலைக்கு தான் காசு கொடுத்தா வாங்கிட்டு வரோம்.
இப்போ என்ன மாதிரி போகுது? எல்லாம் நட்டத்தில் போகுதோ லாபம்?
தொழில் இப்போ ஆயிரத்தி அஞ்சூறு அறுநூறு ஆள் போகுது.
ஆ
மீன் இல்லை, இது ரெண்டு ரூபாய்க்குன்னு போகிறோம். இது விற்று தான் இந்த வீட்டுக்கு சாப்பாடு.
ஆ ரெண்டு கிலோ ஒரு ஆள்
ஓ உடைக்கிறது
எவ்வளோ போகுது கிலோ கிட்டத்தட்ட? இப்போ
ஆயிரத்தி அஞ்சூறு எழுநூறு.
வாங்கினோம் வாங்கல் அந்த விலைக்கு சண்டை பிடிப்போம். சரி, கஷ்டம்தான்.